ஜாதி மல்லி பூச்சரமே, சங்கத்தமிழ் பாச்சரமே, ஆசையின்னா ஆசையடி, அவ்வளவு ஆசையடி.
மாமா மாமா, நீங்கள் வாங்கி கொடுத்தது ஜாதி மல்லி இல்லை, மல்லிகைப்பூ. நாங்கள் ரெண்டு பேரும் வச்சிட்டோம். ரொம்ப அக்கா கை வைக்காதீங்க, சரியா? இப்போ என்ன உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சப்பாத்தி வேணும் அதானே? இருங்க தரேன்.
ஓ, அது மல்லிப்பூவா? நான் ஜாதி மல்லின்னு நினைச்சிட்டேன் சவிதா.
ஏனுங்க மாமா, இப்போ எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? சீக்கிரமாக சாப்பிட்டு கிளம்புற வழி பாருங்கள் ஆஃபீஸ்க்கு. அப்புறம் பிரீத்திக்கு கால் பண்ணுங்கள், வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டாங்களா என்னன்னு கேட்கணும்ல.
ஆ, இதுக்கு தான் என் பொண்டாட்டி வேணுங்கிறது. கரெக்டாக காரியத்தில் கண்ணா இருப்பா. அதான் என் பொண்டாட்டி, தெரிஞ்சுதா?
அடடடடா, மாற்றி மாற்றி புழிஞ்சுக்கிறீங்களாப்பா ஐஸ் மலையை. சரி சரி, கால் பண்ணி பாருங்க அவங்களுக்கு.
ஆ, இருங்க இருங்க, நம்பரை போடுறேன், இப்போ பேசிடுவோம். ஆ அண்ணன், எல்லாரும் பத்திரமா போய் சேர்ந்துட்டீங்களாண்ணே? அப்படியா, சரி சரி, ரொம்ப சந்தோஷண்ணே. நீங்களாம் தீபாவளிக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். லீவ் விட்டா அடுத்த லீவுக்கு வாங்கண்ணே. ஆ சரிங்கண்ணே, வச்சிடுறேண்ணே.
அம்மா, நான் எந்திரிச்சிட்டேன், ப்ரஷ் பண்ணிட்டேன், ஃபேஸ் வாஷ் பண்ணியாச்சு. எனக்கு பசிக்குதுமா. என்ன செஞ்சிருக்கீங்க? மௌலி தங்கம், வெரி குட். உனக்கு இன்னைக்கு சப்பாத்தி பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் பண்ணியிருக்கேன் மத்தியானத்துக்கு. அதுக்கப்புறம் காலையிலத்துக்கு பன்னீர் ஸ்டார்டர் பண்ணியிருக்கேன், உனக்கு பிடிச்சது எல்லாமே இன்னைக்கு பன்னீர் தான். பன்னீர் கிரேவி வச்சுருக்கேன், சாப்பிடு. ஓகேம்மா. சித்தி சித்தி, எனக்கு ஒரு பிளேட்டில் போட்டு கொடுங்க சித்தி, நான் இங்கேயே சாப்பிட்றேன். ஓகே கண்ணு, வெயிட் பண்ணி போட்டு கொடுக்குறேன்.
ஏங்க அண்ணன் மௌலி, இந்த அனிதா என்ன பண்றா? நீ எந்திரிச்சு வந்துட்ட, இன்னும் தூங்கிட்டு இருக்காளா? நாளைக்கு பரிசு என்னமோ இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா, போய் அவளை எழுப்பு.
அப்பா, பரீட்சை நாளைக்கு இல்லைப்பா, அடுத்த வாரம் தான். அக்காவுக்கு இன்னும் 2 நாள் லீவ் விட்டுருக்காங்க. எனக்கும் நாளைக்கு லீவ் தான்ப்பா. ஆமாங்க, குழந்தைகளுக்கெல்லாம் இன்னும் 2 நாள் லீவ் இருக்குது. நம்ம பேசாமல் அம்மா வீட்டுக்கு போயிட்டு அப்படியே பண்ணாரி கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாங்க. ஆமாம் மாமா, போய் அம்மாவையும் பார்த்துட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் எல்லாரும் சேர்ந்து.
சரி சரி, அக்காவும் தங்கச்சி முடிவு பண்ணிட்டீங்கல்ல, அப்புறம் ஒன்றும் மாற்ற முடியாது. நானும் ஆஃபீஸ்க்கு நாளைக்கு ஒரு நாள் லீவ் சொல்லிடுறேன், நம்மளாம் நாளைக்கு போகலாம்.
எனக்கு ஏதாவது மினி வேன் மாதிரி சொல்லிடுங்க, எல்லாரும் போகணுமில்ல. ஐயா ஜாலி, நம்ம டூர் போக போகிறோம், ஜாலி ஜாலி. ஐ, எனக்கு பிடிச்ச சப்பாத்தி, அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச பன்னீர். Okay jolly jolly. அம்மா, இன்னைக்கு சீக்கிரமாக எல்லாம் எடுத்து வச்சுட்டு நாளைக்கு நம்ம டூர் போகலாமா? ஜாலிமா, பாட்டி பார்க்கணும் போல இருக்குமா. ம் சரி கண்ணு மௌலி, எல்லாம் ஹோம்ஒர்க்லாம் முடிஞ்சிடும். இன்றைக்கி எல்லாம் முடிச்சு வச்சிருங்க ரெண்டு பேரும், அனிதாவும் நீயும். அதுக்கப்புறம் எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். நாளைக்கு வந்து நம்ம காலையில் கிளம்பணும். ஏங்க வேன் அதை ஏற்பாடு பண்ணிடுங்க. காலையில் நேரத்துலேயே கிளம்புனா தான் ஃபஸ்ட்டு பண்ணாரி கோயிலுக்கு போயிட்டு அப்புறமா அம்மா வீட்டுக்கு போயிடலாம், சரிங்களா?
ஆ சரி சரஸ்வதி, அப்படியே ஆகட்டும். நான் சீக்கிரமாக ரெடி பண்ணிடுறேன். இன்றைக்கி நான் ஆஃபீஸ் போயிட்டு நாளைக்கு ஒரு நாள் லீவ் சொல்லிட்டு வந்துடுறேன், சரியா?
ஏன் சவிதா, பாத்திரமெல்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு டக்குன்னு வா. நாளைக்கு என்ன சாரி கட்டுறதுன்னு எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் நாளைக்கு கோயிலுக்கு காலையில் சீக்கிரமாக கிளம்பணும். அதனால புளியோதரையும் தயிர் சாப்பாடு எஞ்சி கிளறி வச்சிட்டோம்னா எடுத்துகிட்டு போயிடலாம். அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம், சரியா? அங்கே போய் பக்கத்தில் இருக்க ஹோட்டலெல்லாம் இருக்காது, தேடிட்டு இருக்கணும். குழந்தைகள்லாம் பசிக்குதுமாங்க. அதனால தான் அதை முடிச்சுட்டு அப்படியே அம்மா வீட்டுக்கு போயிடலாம், சரியா?
ஆ சரிக்கா, எல்லாம் தேய்ச்சி முடிச்சிட்டேன். அப்படியே பண்ணிக்கலாம்க்கா. புளியோதரையும் தயிர் சாப்பாடு கிளறிக்கலாம். அப்புறம் பூஜைக்கு தேவையான சாமானமெல்லாம் வாங்கி வைக்கணும். தேங்காய் பழம், சாமிக்கு மாலை எல்லாமே வாங்கிக்கலாம்க்கா. சரியா? இன்றைக்கி வாங்கி வச்சாதான் காலையில் சீக்கிரமாக கிளம்ப முடியும்.
ஆ சரி சவிதா, நான் மாமா வரும்போதே எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லிடுறேன் இன்னைக்கு, சரியா?
எங்கக்கா அனிதாவையும் மௌலி காணோம், எங்கே போயிட்டாங்க?
எங்கேயாவது பாத்ரூம் போயிருப்பாங்க. சீக்கிரமாக படுக்க சொல்லணும், அப்போ தான் காலையில் சீக்கிரம் எந்திரிக்க முடியும்.
ஆ சரிக்கா, நானும் வீட்டுக்கு போயிட்டு காலையில் சீக்கிரமாக வந்துடுறேன் கவினை கூட்டிகிட்டு. சரியா?
ஆமாம், மாப்பிள்ளை இன்னுமா வரல?
ஆமாக்கா, அவங்க அங்கே தான் இருக்காங்க, அம்மா வீட்டில் தான் இருக்காங்க. நம்ம அப்படியே போனோம்னா எல்லாத்தையும் ஒட்டுக்கா திரும்பி வரும்போது வந்துடலாம். சரியா? சரிக்கா, நான் கிளம்புறேன். ம்
சரி, பார்த்து சூதானமாக போயிட்டு வா.
அம்மா, சவிதா சித்தி போயிட்டாங்களா? நாளைக்கு நம்ம கோயிலுக்கு போகிறோம், அனிதா கிட்ட சொல்லிட்டேன் நான்.
ஆமாம் கண்ணு அனிதா, ரெண்டு பேரும் சீக்கிரம் படுத்து தூங்குங்க. காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு கோயிலுக்கு கிளம்பணும். அதனால படுத்து தூங்க, அம்மா கிளம்புறேன், சரியா? படுத்துக்கோங்க ரெண்டு பேரும்.
ஆ ஓகேம்மா, நான் எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டேன். நாங்கள் ரெஸ்ட் ரூம் தான் போயிருந்தோம். சரி, நாங்கள் படுத்துக்கிறோம், காலையில் கோயிலுக்கு போகலாம். ஓகே?
ஆ வாப்பா டிரைவர். ராமா, உன் பேர் என்னப்பா? ஆ வணக்கங்க சார், என் பேர் காக்கிநாடா கந்தப்பன். சீக்கிரம் வாங்க சார், எனக்கு பஞ்சுவாலிட்டி ரொம்ப முக்கியம். நம்ம இன்னும் தூரம் போகணும். எல்லாத்தையும் வர சொல்லுங்க, வந்து வண்டியில் ஏற சொல்லுங்க சார், டைம் ஆகுது எனக்கு. காக்கிநாடா கந்தப்பனா? ஓ சூப்பர் சூப்பர். சரிப்பா, எல்லாத்தையும் வர சொல்கிறேன். நீ உள்ளே ஏறு, நாங்கெல்லாம் வந்து உள்ளே உட்காந்துக்கிறோம், சரியா? எல்லாம் மாதம் மாதம் நிற்காம போய் சீட்டில் உட்காருங்க, டைம் ஆகுது.
ஆ சரி சரி இருங்க. உங்களுக்கு என்ன ஜம்முன்னு மேக்கப் பண்ணிட்டு வந்து உட்காந்துக்குவீங்க. எங்களுக்கு வீட்டில் வேலை இல்லையா? எத்தனை வேலை இருக்குது? சமைக்கணும், எல்லாம் பேக் பண்ணணும், குழந்தைகள் ரெடி பண்ணணும், எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வீட்டை பூட்டிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சு தானே வர முடியும்.
சரி சரி சரஸ்வதி, பேசிகிட்டே இருக்காதீங்க. அந்த டிரைவர் ரொம்ப அவசரப்படுத்துகிறப்பல, கிளம்பணும். சீக்கிரம் உட்காருங்க, எல்லாரும் ரெடியாகலாம். ஏப்பா காக்கிநாடா கந்தப்பா, நாங்கெல்லாம் உட்காந்துட்டோம், வண்டி எடுப்ப போல. ஏப்பா காரைக்குடி கந்தப்பா, வண்டியை பார்க்கிங் ஏரியாவில் கொண்டு வந்து நிறுத்திடு. நாங்களாம் உள்ள கோயிலில் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறோம். அதுக்கப்புறமா உனக்கு ஃபோன் பண்ணுறேன், அப்புறமா நீ வந்திருப்பா. சரி சரி, எல்லாரும் இறங்குங்க. சரி வாங்க, நீ கோயிலில் கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்க மாட்டிருக்குது. தாம்பூலமெல்லாம் எடுத்துட்டீங்கல்ல, வாங்க உள்ளே போகலாம். சீக்கிரம் மாலையில் எடுத்துக்கோங்க.
ஆ எல்லாம் எடுத்துட்டேங்க மாமா, வாங்க உள்ளே போகலாம்.
சரி, இந்த 30 ரூபா டிக்கெட் நான் வாங்கிட்டு வந்துடுறேன். நம்ம தனியாக போயிட்டு டக்குன்னு கும்பிட்டு வந்துடலாம். நீங்கள் தாம்பூலம் அதுக்கப்புறம் மாலையில் எடுத்து ரெடியாக வைங்க, நான் போய் டிக்கெட் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி சவிதா, அந்த மாலையெல்லாம் எடுவாக்கலாம், எடுத்து வச்சிடலாம் மாமா வரக்குள்ள.
ஆ சரிக்கா, எடுக்கிறேன் எடுக்கிறேன். ஏய் கோயில் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நல்லா இருக்குல்லடா கவினு. நல்லா சாமி கும்பிட்டுக்கோடா கவினு, அப்போ தான் நீ பாஸ் ஆவ.
ஏ மௌலி, நீ ஃபஸ்ட்டு நல்லா சாமி கும்பிடுடி, நீ தான் ஃபெயில் ஆவ. நான்லாம் எப்பவுமே ஃபஸ்ட் மார்க் தான்.
சரி சரி, கோயிலில் வந்து ரெண்டு பேர் சண்டை போடாமல் அமைதியாக இருங்க. சரிக்கா, எல்லாம் எடுத்துட்டோம். மாலை உன்னோட தட்டத்தில் வச்சிருக்கிறேன் பாரு. சரி வாங்க, உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம்.
எல்லாம் நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு, தரிசனமெல்லாம் நல்லா இருந்தது. சரி, இப்போது சாயந்தரமாம்மா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போது கூட்டமாக இருந்தங்காட்டி வாங்க சாப்பிட்றலாம். சாப்பிட்டு நீ ஊருக்கு வேற கிளம்பணும். சீக்கிரம் சாப்பாடெல்லாம் எடுங்க.
பெரியம்மா எனக்கு பசிக்குது பெரியம்மா, சீக்கிரமாக கொண்டு வாங்க. ஐ, எனக்கு பிடிச்ச தயிர் சாப்பாடு. அம்மா எனக்கு தயிர் சாப்பாடு கொடுத்துருங்கம்மா, புளியோதரை வேணாம்.
ஆ சரி கண்ணு, எல்லாம் வெயிட் பண்ணுங்க. இலையில போட்டு எல்லாத்துக்கும் தரேன், வெயிட் பண்ணுங்க.
சரி சரி, எல்லோரும் சாப்பிடுங்க. நீங்களாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு சாப்பிட்டுக்கிறோம். டைம் ஆச்சு, அப்போ தான் நம்ம ஊருக்கு வேறு கிளம்பணும். சீக்கிரம்.
சரி சவிதா, இவங்க சாப்பிட்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணால் ரொம்ப லேட் ஆயிரும். நம்மளும் அப்படியே சாப்பிட்றலாம். எடு, எனக்கு கொஞ்சம் புளி சாப்பாடு போட்டு கொடு.
ஆ சரிக்கா, நம்மளும் சாப்பிட்டு முடிச்சிடலாம்.
சரி எல்லாரும் சாமி கும்பிட்டுக்கோங்க, ஒருக்கா கிளம்பலாம். ம்.
அம்மா தாயே எங்களெல்லாம் காப்பாற்றுங்க.
ஆ சாமி நல்லா கும்பிட்டுக்கோங்க பார்த்து. அம்மா தாயே எல்லாத்தையும் காப்பாற்றுங்க, என் குடும்பத்தையும் காப்பாற்றுங்க, எல்லாத்துக்கும் நல்ல புத்தி கொடுங்க சாமி, அம்மன் தாயே. சரி கிளம்பலாம் வாங்க எல்லாரும்.
ஏனுங்க எல்லாரும் கிராமத்துக்கு வந்தாச்சு, இப்போ வீட்டுக்கு போயிடலாமா? நடந்தே போயிடலாங்க, டிரைவர் போக சொல்லிடலாம். டைம் ஆகி போச்சு ரொம்ப. நீங்கள் அவருக்கு பணத்தை கொடுத்து அனுப்பிடுங்க. கொஞ்சம் தூரம் தானே, நம்ம நடந்தே போயிடலாம்.
ஆ சரி சரஸ்வதி, அப்படியே பண்ணிடலாம். சரி நீங்களாம் மெதுவாக நடந்து போங்க, நான் டிரைவருக்கு பணம் கொடுத்துட்டு பின்னாடியே வந்துடுறேன்.
பாட்டி பாட்டி, யார் வந்திருக்கான்னு வந்து பாருங்க. சீக்கிரம் வாங்க பாட்டி.
அடடே எல்லாரும் வாங்க வாங்க. என்ன தீபாவளி எல்லாம் முடிஞ்சுதா? சூப்பர் சூப்பர். என்னமோ கோயிலுக்கு போகிறேன்னு உங்கள் அம்மா சொல்லியிருந்தா எல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா?
அம்மா நல்லா இருக்கீங்களா? எங்க அவரை காணோம், உள்ள இருக்காரா?
அம்மா எப்படிம்மா இருக்கீங்க? உடம்பெல்லாம் நல்லா இருக்குதா? எந்த பிரச்சனையும் இல்லையே? கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு பிரசாதமெல்லாம் கொண்டு வந்திருக்கேன், வாங்க உள்ளே போய் கொடுக்குறேன்.
அம்மா உங்களை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சுமா. ஆமாம்மா, உங்களை ரொம்ப மிஸ் பண்ணோம். தீபாவளிக்கு நீங்கள் வராமல் ரொம்ப போர் அடிச்சுதுமா. அதனால தான் நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு எல்லாரும் உங்களை பார்க்கறதுக்கு இங்கே வந்துட்டோம். ஜாலி. இன்னும் கொஞ்ச நேரம் உங்களோட இருந்துட்டு நாங்கள் நைட் இருந்துட்டு நாளைக்கு தாம்மா போகலான் இருக்கோம்.
சரி, எல்லாரும் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சந்தோஷம் தங்கங்களா. உங்களெல்லாம் பார்க்காம எனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி சரி வாங்க எல்லாரும் உள்ளே போகலாம். மழை வேற வர மாதிரி இருக்குது. அடடே கரெக்டாக மழை வந்துருச்சு. வாங்க வாங்க உள்ளே போயிடலாம் வாங்க. சரி எல்லாத்துக்கும் விருந்துக்கு ரெடி பண்ணுறேன். எல்லாரும் ஜாலியாக சாப்பிட்டு கொஞ்ச நேரம் விளையாட்டும். அதுக்கப்புறமா நாளைக்கெல்லாம் போய் சுற்றி பார்த்துக்கலாம். இப்போ மழை வர ஆரம்பிச்ச மாதிரி இருந்தது. சரி மாப்பிள்ளையெல்லாம் வரட்டும், வாங்க அந்த வரைக்கும் நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்கலாம்.
லா, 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 லா. ஏ அனிதாக்கா, வாங்க நம்ம போய் விளையாடலாம் வாங்க.
ஆமாண்டா கவின், நம்ம மூணு பேரும் விளையாடலாம். அதுக்கப்புறமா பாட்டி அதுக்குள்ளே சாப்பாடு ரெடி பண்ணிடுவாங்க. வாங்க போகலாம்.
அத்தை நல்லா இருக்கீங்களா? உடம்புக்கெல்லாம் நல்லா இருக்குதா? எந்த பிரச்சனையும் இல்லையே?
அடடே வாங்க மாப்பிள்ளே வாங்க, நல்லா இருக்கீங்களா? இவ்வளோ நேரம் உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
அடடே சுரேஷ், இங்கேயும் செட்டில் ஆயிட்டீங்க போல. சவிதா நீங்களாம் ஒரே கவலைப்பட்டு இருந்தா.
ஆமாம் ஆமாங்க, இங்கேயே இருந்துட்டேன். இன்னைக்கு தான் கிளம்பலான்ட்டு இருந்தேன். அதுக்குள்ளே நீங்களாம் வர்றீங்கன்னு சவிதா ஃபோன் பண்ணா. சரி எல்லாரும் ஒட்டுக்காக போயிடலான்னு இங்கேயே இருந்துட்டேன்.